திருவள்ளூர் மாவட்டம் ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு விவசாயம் சார்ந்து ஒரு பின்புலம் வாய்ந்த ஒரு மாவட்டமாக இருந்துச்சு. இன்னைக்கு இங்கே 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை, தொழிற்சாலைகளை பணிபுரியக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாவட்டமாக, நகர்ப்புற மாவட்டமாக வளர்ந்து மாறி இருக்கின்றது என்று சொன்னார். இப்போ இதுக்கு பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதற்கு தேவையான ஹியூமன் ரிசோர்சஸ், இந்த ஹியூமன் ரிசோர்சஸ் எல்லாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வகுப்பறைகள்லேருந்து தான் வருது. நல்ல ஸ்கில் செட்ஸ் தான் நம்மளுக்கு தேவை. நம்ம படிக்கக்கூடியது சாதாரண மொழி பாடமாக இருக்கலாம், அல்லது கணித பாடமாக இருக்கலாம், அல்லது அறிவியல் பாடமாக இருக்கலாம். இவைகளுக்கு எல்லாமே பொருள் நிறைந்த, வாய்ப்புகள் நிறைந்த, வசதிகள் நிறைந்த வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய கல்வியாக அது மாறுகின்ற பொழுது தான் அது பொருளாதாரம் சார்ந்த ஒரு முயற்சியாக மாற்றி அமைக்க முடியும். அந்த வகையில் தான் நம்மளுடைய பங்களிப்பு ஹியூமன் ரிசோர்ஸ் என்று சொல்லுகின்ற பொழுது, மனித வளம் சார்ந்த விஷயங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, இவைகளுக்கு பின்னால் நாம் இருக்கின்றோம் என்று சொன்னால், இதை கடந்த ஒரு 36 37 ஆண்டுகளாக இதை வழிமுறைப்படுத்திய நம்மளுடைய ரவிச்சந்திரன் சார் இருந்திருக்காருன்னு அர்த்தம் இல்லைங்களா? ஸோ இப்போ அவரை பார்க்கின்ற பொழுது இங்கே அவருடைய மெசேஜ் என்னவா இருக்கும்? இன்னைக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து இவரை பாராட்டுகின்றோம். ஆனால் இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு, ஒரு 30 வருஷத்துக்கு நம்ம பிறகு நம்ம பார்த்தோம்னா, நான் முன்னால் சொன்னதுதான், ஒரு 75% நாம் இன்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே ஒரு 2050ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ரிலவெண்ட்டாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வசதிகள் எந்த அளவிற்கு இருக்கும், அல்லது அன்று இருக்கக்கூடிய மிக முக்கியமான சன்ரைஸ் செக்டார் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா சஸ்டைனபிலிட்டியை பற்றி பேசுகிறாங்க. இப்போ எல்லாருமே காலநிலை மாற்றங்கள், பருவநிலை மாற்றங்கள் பற்றிலாம் பேசிட்டு இருக்கோம். குடிப்பதற்கு தண்ணி கூட கிடைப்பது பெரிய விஷயமாக மாறிவிடும் இல்லைங்களா? நாம் பயன்படுத்தக்கூடிய ஆற்றலினுடைய அளவு கூட ஒரு தனிநபரினுடைய கன்சம்ஷன்ஸ் வந்து வேறுபட்டு மாறிவிடும். ஆக நீங்கள் எதிர்காலத்தில் உங்களுடைய மாணவர்களை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய பாடத்திட்டங்கள் மாற வேண்டும் என்று சொன்னால், கல்வித்துறையில் சீர்திருத்தங்கள் வர வேண்டும் என்று சொன்னால், அவர்களை வந்து it is better we need to prepare them for the future. அப்போ எதிர்காலம் சார்ந்து நாம் தயாரிக்க வேண்டும் என்று சொன்னால் இது சார்ந்த புரிதல்கள் மாணவர்களுக்கு இளம் வயதிலே பெற்றாக வேண்டும். பள்ளி வளாகம் இருக்கின்றது என்று சொன்னால், பள்ளியில் வந்து வெற்றிடம் இருக்கின்றது என்று சொன்னால், அதில் ஒரு 4 மரங்களை நடுவதில், அதை பாதுகாப்பதில் நமக்கு ஒரு பெரிய சிரமமே இருக்காது இல்லைங்களா? ஸோ உங்களுடைய பள்ளிகள் பசுமையாக மாறுகின்றது என்று சொன்னால் அதன் மூலமாக செய்தியை பெறுவதற்கு உங்களுடைய மாணவர்களுக்கு அடிப்படையாக அமைய முடியும். நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 3 சென்டர் நான் கண்டினியூஸாக பார்க்குறேன். 3 சென்டர்லையுமே வந்து ஒரே வகையான மரங்கள் இருப்பதை நான் பார்த்தேன். அது எப்படி சாத்தியமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெட் மாஸ்டர் இந்த 3 ஸ்கூல்லையும் வேலை பார்த்துருக்காரு. 3 ஸ்கூல்லையும் போகும்போது ஒரு மரத்தை வச்சுட்டு வந்திருக்காரு. அவர் வைக்கிறது ஒரே பிரீடு தான் வைப்பார், ஒரே வகையான ஒரு மரத்தை மட்டும் தான் வைப்பார். அவர் இப்போ இருக்காருன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் அவருடைய ஒரு சிறு பங்களிப்பு எந்த அளவிற்கு இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது என்பதுதான். இவ்வளோ பெரிய ஒரு கற்றறிந்த ஒரு சமூகம், லட்சக்கணக்கான மாணவர்களை இந்த மாவட்டத்திலிருந்து நாம் தயாரிக்கின்றோம் என்று சொன்னால், இந்த மாணவர்களுக்கு வெறும் ஏட்டுக்கல்வி மட்டுமே பல நேரங்களில் உதவியாக இருக்கவே இருக்காது. ஹார்ட் ஸ்கில்ஸ்ன்றது நாம் படிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஆனால் சாஃப்ட் ஸ்கில்ஸ் தான் பல வகைகளில் வந்து அவர்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ சஸ்டைனபிலிட்டி சார்ந்த விஷயங்களை நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் நம்மளுடைய இளம் மாணவர்களுக்கு, சமூகத்திற்கு நீங்கள் கொண்டு செல்கின்ற பொழுது அதுதான் வந்து நாளைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக.